கிடையாது. ரோட்ல கிடையாது. அனுமதி கிடையாது. ஆளுங்கட்சி எல்லாம் நீ பண்ணாதீங்க.
யாரை ஏய் இரு இரு இரு, யாரை கேட்டு
யாரை கேட்டது கை வச்சு எப்படி நடுறீங்க? என்ன வண்டி வண்டி போகாது.
நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது. நீங்க அதிகாரி இருந்தா கூட ஏம்பா என்கிட்ட ஃபோன் பண்ணது யாரு?
பேசாத சார்.
பர்மிஷன் வாங்காம வச்சிருக்காங்க.
என்கிட்ட ஃபோன் பண்ணது யாரு? நம்பர் ரெக்கார்டு ஆகுது.
ஆதித்யன் யார் சார்? ஆதித்யன் யார்?
இரு, நீ இரு இரு, ஏ
நீங்க தானா?
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன் சார்?
இரு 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 இரு, ஃபோன் பண்ணீங்களா?
பர்மிஷன் வாங்கிட்டு தானே வைக்க சொன்னேன்.
என்ன பேசுனேன் சொல்லுங்க. ஒரு ரெக்கார்டு இருக்குது, எத்தனை பேர் ஸ்டேஷன்ல கொடுப்பேன்.
இல்ல சார், நான் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன் தெரியுமா
உங்க மேல எல்லாம் ஃபர்ஸ்ட் மீடியா இல்லாம மறைமலை நகராட்சியிலே தான் நிறுத்துவேன். பாருங்க, உங்களுக்கு நீங்க எனக்கு கேளுங்க
சார்? ஒரு நிமிஷம் சார். சார் சார் சார்,
என்எஸ்சி தம்பிக்கு சார்,
உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
என்எஸ்சி தம்பிக்கு சார், என்எஸ்சி தம்பிக்கு
சார் சார் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
யாரு கை அனுமதி
அனுமதி மாட்டோம்.
சார்,
எப்படி அனுமதி?
பேசுங்க.
இங்கே பாருங்க சார்.
நீ
எப்படி அனுமதி?
2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன் சார்.
ஆர்ப்பாட்டம் நடக்கும். நீ இப்போ ஒண்ணுதான் மாறி ஆர்ப்பாட்டம் நடக்கும். எவனாலும் உங்களுக்கு பண்ணாங்க கூட்டம் நீங்க.
சார் நான் இருங்க சார், நான் சொல்றதை கேளுங்க
என்ன சொன்னேன்னு கேளுங்க.
அவரும் சொன்னார் இல்ல,
சார். 2 நாளைக்கு முன்னாடி
இருங்க, போன்ல பொறுமையா பேசுனல சார்.
ஆமா
சார்,
இருங்க சார், இந்த மாதிரி நடந்துருச்சு. நாளைக்கு காலை இருங்க சார்.
நான் ஒன்று சொல்றேன் சார்.
நான் சேர்மன் தம்பி, தம்பி, நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட? சார் நாளைக்கு காலைல வரேன், அதிகாரிகளை கூப்பிட்டு கேளுங்க சார், பர்மிஷன் நான் வாங்கிக்கிறேன், லெட்டர் கொடுத்தா கொடுக்குறேன்.
நான் 2 நாளைக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டி வச்சிருந்தேன் சார். நீங்க எதுக்கு நைட்டோட நைட்டா போடுறீங்க?
நீங்க அதை சொல்ல இருங்க, அவங்க பண்ண தப்ப நீங்க நேற்று நான் பேசுனேன் இல்லையா?
சார், 2 நாளைக்கு முன்ன இருங்க.
அது மட்டும் பதில் சொல்லுங்க சார்.
நைட்டோட நைட்டா ஏன் சார் பண்றாங்க? தப்பு தானே
நீங்க
இருங்க சார்,
அது.
உங்க சரியா?
இருங்க சார், தப்பா ரைட்டா சார்?
வேலை ஆமா,
ஆ
ஏங்க தப்பா
அப்புறம்
ஆ
ரைட்டாங்க, தப்பா ரைட்டாங்க.
எப்படி சார்?
ஒரு அதிகாரி பார்க்கறப்ப நம்ம
ஆனா இங்க பஸ் ஸ்டாண்டே இல்லைன்றாங்க அவங்க.
ஆமா, நாங்களும்
ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும் இல்லையா?
நாங்க சொல்லி தானே நிப்பாட்டினோம்.
சொன்னோம்ல, அதிகாரியே சொன்னார் இல்ல, வேலை
என்ன சொன்னாரு?
வேலை செய்யாதீங்க.
என்ன சொன்னாரு?
செய்யாதீங்க, பர்மிஷன் வாங்கிட்டு செய்யுங்கன்னு
2 நாளைக்கு முன்னாடி சொன்னோம்,
என்ன சொன்னாரு?
அவரும் சொன்னார்
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.
என்ன சொன்னாரு?
இல்ல. வேலை
ஒரு பப்ளிக் நல்லது செஞ்சா உங்களுக்கு தப்பாயிடும்.
சார், பப்ளிக் நல்லது நீங்க செய்ய வேணாம் சார்.
ஏங்க அப்படிதாங்க பண்றீங்க.
அப்படிதான் பண்றீங்க.
பர்மிஷன்
பப்ளிக் நல்லது செய்ய
பர்மிஷன் வாங்கிக்கோங்க.
வாங்கிட்டு பண்ணுங்க
நீங்க
பண்ணாங்க எப்படி
சார்.
இப்படியா பண்ணுவாங்க,
பண்ணுவீங்க நீங்க?
அதை தான் நாங்க சொன்னோம்.
இப்படியா பண்ணுவாங்க, இப்படியா பண்ணுவாங்க.
காங்கிரீட்ல கூட போடுங்க சார்.
இல்லைங்க, இப்படி பண்ணுவாங்களா?
பர்மிஷன் வாங்கிட்டு செய்யுங்க
இப்படி
பொருள் நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க
சார்.
பண்ணுவாங்களா?
ஒன்னும் நாசம்லாம் பண்ணல, அப்படியே தான் கைட்டி வச்சிருக்கோம்.
சார். யாருக்கும் பண்ண முடியாது. அது நடுறீங்க சார். இப்ப நடுவோம் சார்.
என்ன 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 வண்டியை விடாத ரோட்ல நிறுத்தாத.
இப்போ அங்க நடுவோம். பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டே இல்லையா? இங்க பஸ் ஸ்டாண்டே இல்லைன்றாங்க அவரு.
சார், நீங்க பாருங்க,
பஸ் ஸ்டாண்டே இல்ல, அங்க ஒரு பஸ் ஸ்டாண்டு. இந்த பஸ் ஸ்டாண்ட் இங்க போனோம் சார்.
ஒரு அதிகாரியா ஒரு அதிகாரியா அராஜகம் பண்ணுவாங்களா?
இப்ப நட்டதை இப்ப நடுறீங்க. நீங்க நடுறீங்க. இப்போ நடாம நீங்க போனா ஒரு வண்டி போகாது.
சொல்லுங்க. அதிகாரி அராஜகம் பண்ணுவாங்க.
அராஜகம் பண்ணாதீங்க.
வேலை செய்யும் போதே சொன்னோம்,
அதிகாரியா நீங்க
வேலை
பஸ் ஸ்டாண்டே இல்லைன்னு
அராஜகம்
செய்யுங்கப்பே
வேலை செய்யும் போதே
ரவுடியா?
சொன்னோம்ல சார்.
சொன்னோம் சார்.
பஸ் ஸ்டாண்ட் இல்லையா?
ரவுடியா
பஸ் ஸ்டாண்ட் இல்ல. ரவுடியா ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா?
நான் ரைடு வாங்கி அனுமதி வாங்கிட்டு பண்ணுனே.
ஆளுங்கட்சி சப்போர்ட்டா நீங்க?
சும்மா ஒரு வந்து என்ன ஒரு பேசுறேன்.
ஒரு 25 பேச துப்பு இல்ல அவனுக்கு.
நிலைமை தெரியுமில்ல.
சரி இரு, நேற்று பேசுறேன் சார்.
ரோடு துப்பு இல்ல, ரோடு அங்க பள்ளம் அதை பாத்தீங்க.
இந்த மாதிரி அவங்க தம்பி பேசிருக்காரு சார். நான் நாளைக்கு காலையில வரேன்னு சார்.
நகராட்சி ஊழியர் தானே நீங்க? கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே?
வந்த உடனே பேசிருக்கா சொல்லணுமா இல்லையா
பப்ளிக் சர்வெண்ட் தானே நீங்க
புரிஞ்சுங்க சார். ஆரம்பிக்கும் போதே சொன்னாங்களா இல்லையா சார்?
சார்? இப்ப யாரு கேட்டு சார் நீங்க எடுத்தீங்க?
நான் சொன்னோமா இல்லையா சார்? வந்து
நைட்டோட நைட்டா
சார்?
சொல்லாம இருந்தா பரவாயில்ல சார்.
தப்பு அவங்க பண்ணாங்களா ரைட்டு பண்ணாங்களான்னு தெரியாது சார்.
அது எப்படி சார் அவங்க தப்பு பண்ணலாம்?
தப்பு பண்ணது இருண்ணா, தப்பு பண்ணது ரைட்டு பண்ணதெல்லாம் ஓகேண்ணா.
அப்புறம் தெரியுமில்ல உங்களுக்கு. அப்புறம்
நான் வந்து ஒரு என்கிட்ட பேசுறாங்க, நான் ஒரு அதிகாரிக்கு
இல்ல வேற எதுனா இது
அப்பவும் சொன்னாரு இல்லைண்ணே, அவரே சொன்னாரு
மரியாதை கொடுத்து
ஓபன் பண்ணியாச்சு.
இல்லைண்ணே, காலையில கைட்டி விடுவோம் சார் சொன்னாரு இல்லைண்ணே.
என்ன என்ன காலையில ஃபோன் பண்ண
ஏன்னா புரிஞ்சுங்கன்னு பேசுங்க.
அப்படிலாம் கிடையாது. வளர்ந்து வரலாம் நீங்க சொல்லாதீங்க. அதே இடத்துல நாங்க வந்து உட்காந்து உங்களுக்கு என்ன வேலை கொடுக்கணும் நாங்க கொடுப்போம்.
நீங்க வாங்கினே வாங்க, வந்து உட்காருங்க, அப்படிலாம் கிடையாது
நீங்களே இப்படிலாம் பண்ணலாம். என்ன அராஜகம்? என்ன சொன்னார்? சேர்மனை வந்து பார்க்க சொன்னார்.
சார் இங்க பாருங்க,
எதுக்கு சேர்மனை பார்க்க சொல்றாரு?
சார். அவர் பார்க்க சொல்லவே சொல்லியே,
எதுக்கு சேர்மனை பார்க்க?
இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க சார்.
போன்ல ரெக்கார்டு இருக்குது, போன்ல ரெக்கார்டு இருக்குது கரெக்டா?
பஸ் ஸ்டாண்ட்
சேர்மனை நாளைக்கு வந்து பாருங்க சொன்னாரா இல்லையா?
நீங்க வந்து பாக்குற நீங்க சார்,
நீங்க தான் சொன்னீங்களே சார்.
நான் ஏன் நான்
நீங்க எல்லாம் வந்து பாக்குறீங்க சார்.
சார்
கமிஷனரை பாக்குறேன்னு சொன்னேன்.
நான் 2 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறப்ப நிப்பாட்டினேன் சார்.
கமிஷனரை வந்து பாக்குறேன்னு
அதை நான் உங்கள்கிட்ட சொல்லாம நான் எடுக்கல.
ஆரம்பிக்கும் போதே நிப்பாட்டினீங்களா சார்? சொல்லிட்டு தானே சார்
ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிப்பாட்டணுமா?
வேலை ஆரம்பிக்கும் போதே சொன்னோம்ல, வேலை ஆரம்பிக்கும் போதே சொன்னோம்ல, அன்னைக்கே சொன்னோம் சார்.
வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிப்பாட்டணுமா?
நேத்தே சொல்லிட்டாரு சார், காலையில எடுத்துருவோம்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு.